வட திசையிலிருந்து ஒரு செங்கோண சந்திப்பை அணுகும் ஒரு காவல்துறை வாகனம் வேகமாக சென்று திரும்பி கிழக்கு நோக்கி செல்லும் ஒரு மகிழுந்தை துரத்துகிறது. சாலை சந்திப்பின் வடக்கே 0.6 கிலோமீட்டர் தொலைவில் காவல்துறையின் வாகனமும் கிழக்கே 0.8 கிலோமீட்டர் தொலைவில் மகிழுந்தும் உள்ளது. மின்காந்த அலைக்கருவியின் துணை கொண்டு காவல்துறை தங்களது வாகனத்திற்கும் மகிழுந்திற்கும் இடைப்பட்ட தூரம் மணிக்கு 20 கிலோமீட்டர் வீதத்தில் அதிகரிக்கிறது என தீர்மானிக்கின்றனர். காவல்துறை வாகனம் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது எனில் மகிழுந்தின் வேகம் என்ன? ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது திசைகள் வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. ஸோ இந்த வாகனம் வந்து என்னது இங்க இருந்து வந்து இங்க வந்து என்னது ஒரு ரவுண்டான இருக்குது, அதுல அப்படியே திரும்பி இந்த பக்கம் செல்கிறது. இதுக்கு பேர் தான் சாலை சந்திப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது பி என்பது காவல்துறை வாகனத்தையும், ஓகே, ஸோ இதான் வந்து என்னது காவல்துறை வாகனத்தையும், பி என்பது மகிழுந்தையும் குறிப்பதாக எடுத்துக்கொள்க. ஸோ பிங்கிறது மகிழுந்து குறிப்பதாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு இங்க ஓ அப்படிங்கிறது என்னது சாலை சந்திப்பு. ஓகே, அதுக்கப்புறம் நான் என்னன்னா ஓபிங்கிறது என்னது எக்ஸ். இது வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படின்னா வந்து நமக்கு இங்க சாலை சந்திப்பிலிருந்து 0.8 கிலோமீட்டர் கிழக்கே வந்து மகிழுந்து இருக்குது. அப்போ வந்து இது வந்து 0.8 கிலோமீட்டர். ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னது சாலை சந்திப்பின் வடக்கே 0.6 கிலோமீட்டர். ஸோ இந்த சைடு வந்து என்னது 0.6 கிலோமீட்டர். ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஓகே, ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து x is equal to 0.8, okay, y is equal to 0.6, okay, z வந்து கொடுக்கல. z வந்து நமக்கு தெரியும், பித்தாகரஸ் படி z வந்து கண்டுபிடிக்கலாம். Z is equal to square root of x square plus y square. ஏன்னா இது வந்து என்னது z தான் வந்து என்னது கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ அதுபடி இது எழுதிக்கலாம். So this is equal to square root of எக்ஸுங்கிறது என்னது 0.8 ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்ங்கிறது 0.6, therefore Y square. இது வந்து என்னது நமக்கு 8 8 64 தெரியும். ஸோ 0.64 ப்ளஸ் இது வந்து என்னது 6 6 36 தெரியும். ஸோ 0.36. ஸோ ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து 1 அப்படின்னு கிடைக்குது. Z is equal to √1 அப்படிங்கிறதுனால z is equal to 1. So நமக்கு என்னது கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து x y வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுலேருந்து z is equal to 1 அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் நகரும் வீதம், அதாவது அதிகரிக்கும் வீதம் வந்து என்னது மணிக்கு 20 கிலோமீட்டர். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து dz by dt வந்து என்னது நமக்கு 20 கிலோமீட்டர் பெர் அவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறை வாகனம் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. ஓகே, ஸோ அது வந்து என்னன்னா இந்த பக்கம் செல்கிறது. அப்போ வந்து என்னது குறைகிறது, இந்த டிஸ்டன்ஸ் வந்து குறையுதுங்கிற காரணத்தினால அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து dy by dt is equal to minus 60 kilometre per hour அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம கிட்ட வந்து என்னது என்ன கேட்டிருக்கிறாங்க, டு ஃபைண்ட் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும், மகிழுந்தின் வேகம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது வந்து என்னது நமக்கு dx by dt வந்து என்ன அப்படிங்கிறத நமக்கு தேவை. ஸோ நமக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து z square is equal to x square plus y square அப்படின்னு தெரியும். இந்த ஈக்குவேஷனை நான் வந்து டிஐ பொறுத்து வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 2z dz by dt is equal to 2x dx by dt plus 2y dy by dt. Okay, so first என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுல இருந்து ரெண்டை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா x dx by dt plus y dy by dt. Okay, so இங்கே வந்து என்ன இருக்கு, 2z dz by dt. So இந்த ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ என்னது நமக்கு தெரிஞ்ச வேல்யூலாம் இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். Z அப்படிங்கிறது என்னது நமக்கு 1ன்னு தெரியும். ஸோ dz by dt அப்படிங்கிறது வந்து 20 அப்படின்னு தெரியும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 20 தான் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே x வந்து என்னது 0.8. ஓகே, dx by dt தான் நம்ம கண்டுபிடிக்கணும். So dx by dt plus y அப்படிங்கிறது என்னது 0.6. ஓகே, dy by dt வந்து என்னது மைனஸ் 60. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 0.8 dx by dt. Okay, 0.6 வந்து 10ஆல் பெருக்கும்போது என்னது அது 6ஆ மாறிடும். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் 36. ஸோ இந்த மைனஸ் 36 இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னா என்னது 20 plus 36 is equal to 0.8 dx by dt. Okay, so இதுலேருந்து என்னது நமக்கு dx by dt அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே 20 ப்ளஸ் 36 அப்படிங்கிறது 56 divided by 0.8. So this is equal to நமக்கு என்னது 70 அப்படின்னு கிடைக்கும். ஸோ dx by dt அப்படிங்கிறது என்னது 70. இதனுடைய அலகு வந்து என்னது கிலோமீட்டர் பெர் மணி. ஓகே, ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா மகிழுந்தின் வேகம் கேட்டிருக்கிறாங்க. அதனுடைய வேகம் வந்து என்னது 70 கிலோமீட்டர் பெர் மணி. அதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.